பாருங்க. செல்வனை முறைகளை பக்கத்து பக்கத்து ஒவ்வொரு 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 பாருங்க. பஸ்ஸுகள் ஆட்டோக்கள் எல்லாம் எல்லாம் வந்து உறவுகளை வந்து கொண்டு உறவுகளை இது அரசாங்க பஸ் போட்டு போதுங்க உறவுகளை. சபை அனுமதி பாருங்க. பார்த்தீங்களா சொன்னேனே. வழிகிட்டு கூட்டம் செல்வனையும் நானுமே இது கோயிலுக்கு போய் சகல விதமான நேர்த்தியல் எல்லாம் உறவுகளை முடிச்சு போட்டு விட்டு வீட்டை போகிறதுக்காண்டி உறவுகளை வலிக்கிட்டு ஆட்டோவில் முறைகளை போய்க்கொண்டு இருக்கிறோம். இனி என்ன போய் உறவுகளை பஸ்ஸில் கோயிலில் டர்னிங் பண்ணி உங்களோட எடுக்கிற உறவுகளை இது சகல சகல சாமான்கள் பொருட்கள் எல்லாம் வேண்டியாச்சு வேண்டியாச்சு உறவுகளை. இனி என்ன விற்கிற தானுங்க இருக்குங்க மொழி உறவுகளை வேற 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 உறவுகளை ஒன்று ஒன்று கொண்டு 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 ஒன்றுமே இல்லை எங்கள் உறவுகளை. மித்தோ மித்தோ காசு காசு ஒரு உறவுகளை சேர்த்தாலும் உறவுகளை சரியென்று விசுவாசிக்கிறேன் நான். அந்தோனியார்கிட்ட மண்டாடி போட்டு இதான் வந்தாங்க. நானும் செல்வனையும் பாருங்க, செல்வனையும் பாருங்க, செல்வனையும் நானுமா நேற்றியோ உறவுகளைகள் இது வச்சு போட்டு வச்சு போட்டு வச்சு போட்டு வச்சு போட்டு வச்சு போட்டு விட்டுட்டு தானுங்க சம்தம் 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 கடையில் உறவுகள் இது சாமான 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 பொருள் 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 பொருளை வச்சு நாங்கள் உறவுகளை எடுக்கிறதுக்கு போய்கொண்டு இருக்கிறோம் உறவுகளை. ரெண்டாவது குறுக்கு தெருவுக்கு உறவுகளே சரியானவர்களே, உங்களோட நானோ இனியோ நானோ பஸ்ஸில் வேற உங்களுக்கு வீடியோ தாருங்க உறவுகளை. ஓகே உறவுகளை சனத்தை சனத்தை பாருங்க உறவுகளை பாருங்க. பெற்றாவில் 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 உறவுகளை சனத்தை பாருங்க உறவுகளை. எப்படியான உறவுகளை பட்டு பூ பாருங்க உறவுகளை. சனங்களை பாருங்க உறவுகளை. வண்டிகளை பாருங்க, மோட்டார் சைக்கிள் காரை எல்லாருமே உறவுகளை பாருங்க, மக்களை பாருங்க உறவுகளை. பொருட்கள் உறவுகளை வேண்டதைக்காண்டி அடிபட்டு அடிபட்டு போகுது பாருங்க.
பாருங்க உறவுகளை. செல்வனையோ செல்வனே செல்வனையோ செல்வன் செல்வனை பாருங்க உறவுகளை. முன்னுக்கு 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 போய் போய் கொண்டு இருக்கிறாருங்க. பாருங்க உறவுகளை. ஆமாம் உறவுகளை பாருங்க. ஆட்டோக்களுக்கு மேலே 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 பொருட்கள் பாருங்க. பண்டில் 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 உறவுகளை பொருட்கள் மற்ற பாருங்க பாருங்க உறவுகளை. வண்டில் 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 பாருங்க உறவுகளை. பொருட்களை பாருங்க உறவுகளை. சொல்லுங்க பாருங்க உறவுகளை பாருங்க. சொல்லுங்க. கிட்ட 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 டவுனுக்குள்ள உறவுகளை பாருங்க. சனங்களை பாருங்க, வாகனங்களை பாருங்க பாருங்க உறவுகளை. ஒற்றையடி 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 பாதைகளை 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 காணுங்க உறவுகளை. தண்டு அங்காலே இருந்து இருந்து உறவுகளை வர சனமும் வரணும். இங்கேருந்து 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 உறவுகளை போகிற சனமும் போகணும் உறவுகளை. பாதையை பாருங்க உறவுகளை. உறவுகளை பாருங்க. வாகனங்கள் வாகன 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 நெரிசடியில் நெரிசடியில் பாருங்க உறவுகளை. கொழும்பு பெஸ்டாட்டில் உறவுகளே. பஸ்ஸு சில 6 மணிக்கு அங்கிருமாம் பொழுதோட நானும் செல்வனை உறவுகளை பக்கத்து பக்கத்து இருக்கிறோம் உறவுகளே. சாப்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு உறவுகளை இப்போ உங்கள் அப்பா சாப்பிட்டாங்க உறவுகளே. நிற்கிறோம். இனி 6 மணிக்கு 6 மணிக்கு 6 மணிக்கு உறவுகளை பஸ்ஸோ பஸ் பஸ் பஸ்ஸோ உறவுகளை பலிக்கிட்டு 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 போயவங்க உறவுகளை. இடையில இடையில சாப்பிடணும். சாப்பிட உறவுகளை உங்களோட கன்னிங் பண்ணுறாங்க. கரெக்டான உறவு. ஓகே பாய். ஓகே உறவுகளை. வேறு என்ன என்ன பாருங்க. Bus stand bus stand பாருங்க உறவுகளே. பாருங்க பாருங்க பஸ் ஸ்டாண்டை. ஆமாம் பாருங்க பஸ்ஸில் பாருங்க உறவுகளே. பஸ்ஸில் பஸ்ஸில் பாருங்க. கொண்டது பின்னால் ஒவ்வொரு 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 bus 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 உறவுகளை வந்து வந்து ரோடு பாருங்க, ரோடு பஸ்ஸுங்க பாருங்க, ரோடு ஆட்டோக்களை பாருங்க. பஸ்ஸுகள் ஆட்டோக்கள் எல்லாம் எல்லாம் ஒவ்வொன்று ஒன்று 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 ரோடு வந்து ஒன்று இது பாருங்க. ரோடு பஸ்கள் ஆட்டோக்கள் வாகனங்களை போமா போமுங்க உறவுகளை பாருங்க பாருங்க உறவுகளை. உறவுகளை வலிக்கிட்டு விட்டது விட்டது பஸ்ஸுங்க உறவுகளே பாருங்க. உறவுகளே 6 மணியெல்லாம் 6 மணிக்கு உறவுகளை வலிக்கிட்டு விட்டது பஸ்ஸுங்க உறவுகளே பாருங்க பாருங்க உறவுகளை வலிக்கிற போது 6 மணி சரியா உங்கள் சரியா ஒரு 6 மணி 6 மணிக்கு வலிக்கிட்டு வலிக்கிட்டு விட்டு பாருங்க உறவுகளே. பாருங்க உறவுகளே வலிக்கிட்டது வலிக்கிட்டது வலிக்கிட்டு விட்டு உறவுகளை பாருங்க. சீட்டுகள் உறவுகளை பாருங்க, ஃப்ரீயாக இருக்கு பாருங்க சீட்டுகள்.
සල්ලි වල යකු සෙට් එකක් ගන්න. චේන් මාලා වෙන්සල්ලි වල.
கொண்டு கொடுக்குறேன் யாரு பண்ண முடியாது. பாருங்க உறவுகளே வலிக்கிட்டு வலிக்கிட்டு விட்டு உறவுகளை பஸ்ஸு. வேற உறவுகளே சொல்லுங்க உறவுகளே. பாருங்க உறவுகளே வலிக்கிட்டு விட்டது பஸ்ஸு. பஸ்ஸுங்க உறவுகளை பாருங்க பாருங்க உறவுகளே வலிக்கிட்டு விட்டது பஸ் பாருங்க உறவுகளே. இதோ தனியாக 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 பஸ் போடுங்க உறவுகளே. இதுங்க உறவுகளே. அங்காள அங்காள நானும் காட்டின சிடிபி அரசாங்க பஸ் போட்டு தானுங்க பொருள் அதுங்க உறவுகளே. விட்டது உறவுகளை பாருங்க பஸ்ஸு. ஓகே உறவுகளை கண்டி சேர்ந்து நான் உறவுகளே இப்போ டீ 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 ஒரு டீ டீ டீயோ குடிக்கிறோம் உறவுகளே. வீடியோ செய்யவோ உறவுகளை மறந்துட்டேன் உறவுகளை. அதில் உப்பாங்க டீ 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 மாதிரி என்ன இடம் தெரியல, அங்கே இறங்கி குடிக்கிறேன். அதை கேட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஓகே போனோம் இது கேண்டீன் அது உறவுகளை. இந்த இடத்துக்கு பரிசி புறமாமாம் பரசி சிறப்பு புறமன் சொல்லி நம்ம இந்த அக்காவை பாருங்க பாருங்க உறவுகளை. கடை பெரிய கடை, பெரிய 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 சாப்பாடு கடைங்க உறவுகளை பாருங்க. பாருங்க, வரிசை புறமாம் இந்த இடத்துக்கு பேருங்க. பாருங்க, ஒரு சனங்களை பஸ் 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 இந்த பஸ்ஸில் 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 பஸ் பஸ்ஸில் நானும் செல்வனையும் வந்தாங்க. இந்த பஸ் Colombo கொழும்பு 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 போதுங்க உறவுகளே. பாருங்க, இலங்கை போக்குவரத்து சபை அனுமதி பெற்ற உணவகம் பார்த்தீங்களா உறவுகளே? இலங்கை போக்குவரத்து சபை அனுமதி பெற்ற உணவகம் ரெண்டு பார்த்தீங்களா? போட்டுக்கலாம் பாருங்க. இப்போ பாருங்க உறவுகளே, அனுமதி கொடுத்துருக்காங்க இலங்கை போக்குவரத்து சபை இந்த இடத்துக்கு. இந்த சாப்பாடு கடைக்கு உறவுகளை பாருங்க. அந்த மாதிரி நீட்டாக இருக்குங்க. முறவோட இந்த கடையோ உறவுகளே அந்த மாதிரி நீட்டு பாருங்க. ஆமாம், பெரிய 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 கடைங்க உறவுகளை பாருங்க. உறவுகளை பாருங்க. செல்வனே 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 பாருங்க. சுற்றி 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 கொண்டு வந்து என்னையாக முறவளை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு இது யாருன்னு நினைக்கிறேன் நானுங்க உறவுகளே. செல்வனே செல்வனே பார்த்தீங்களா? சொன்னேனே சொன்னேனே உறவுகளை பாருங்க. என்னதான் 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 என்ன பார்த்து கொண்டு திரியுறீங்க?
இல்லை.
ஆ, அப்ப
சும்மா போர்ட் பார்த்தேன்.
என்ன?
போர்ட் பார்க்குறேன்.
போட்டா? ஆ, போட் பார்த்த வேணாம். காட்டு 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 போட் படம் பார்த்த வேணாம் உறவுகளே. வேற உறவுகளே, வேற என்ன சொல்ற உறவுகளே? நானும் என்ன போய் வீட்டை போய் கண்டினியூ பண்ணுறோங்களா? ஓகே.